இப்போதுதான் பங்களாதேஷில் இருந்து வெளிவந்த செய்தி நியூ டெல்லி முதல் வடகிழக்கு மாநிலங்கள் வரை கவலை அதிகரிக்க வைத்துள்ளது. பங்களாதேஷின் இடைக்கால அரசு இந்திய அதிகாரிகளுக்கும் இந்திய விசா விண்ணப்ப மையங்களுக்கும் பாதுகாப்பு வழங்கும் உத்தரவாதத்தை தர முடியாது என்று தெளிவாக தெரிவித்துள்ளது. அதாவது, இந்திய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது தங்களின் பொறுப்பு அல்ல என்று பங்களாதேஷ் மறைமுகமாக சொல்ல விரும்புகிறது. இந்த அறிவிப்பு இந்தியா தொடர்ந்து சர்வதேச மேடைகளில் தனது குடிமக்களின் பாதுகாப்பு குறித்த விஷயத்தை எழுப்பி வரும் சூழலில் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் பங்களாதேஷின் இந்த நிலைப்பாடு பல கேள்விகளை எழுப்புகிறது. திடீரென சூழ்நிலை இவ்வளவு மோசமாக மாறியது எப்படி? மேலும் இதற்கு எதிராக இந்தியா எந்த கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்பதே முக்கியமான கேள்வி. தற்போதைக்கு இந்த முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் புரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது உங்களுக்கு ஒரு வினாடி வேலைதான், ஆனால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். உண்மையில் டிசம்பர் பதினெட்டு அன்று உஸ்மான் ஹாதி உயிரிழந்ததுக்குப் பிறகு பங்களாதேஷின் சூழ்நிலை வேகமாக விஷமயமாக மாறத் தொடங்கியது. உஸ்மானின் ஆதரவாளர்கள் அவரது மரணத்திற்கு நேரடியாக இந்தியாவை குற்றம் சாட்டினர். அதன் பிறகு கோபமும் வதந்திகளும் பரவத் தொடங்கி இந்திய மக்கள் மற்றும் அதிகாரிகள் வெளிப்படையாக இலக்காக மாற்றப்பட்டனர். கடந்த இரண்டு நாட்களில் நிலைமை இவ்வளவு மோசமானதாக மாறியது என்பதால் தெருக்களில் வன்முறை போராட்டங்கள் பொதுவானவையானது. பல இடங்களில் இந்தியாவுக்கு எதிரான கோஷங்களும் வெளிப்படையான மிரட்டல்களும் எழுப்பப்பட்டன. இந்த பாதுகாப்பு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பங்களாதேஷில் உள்ள இந்தியாவின் மேலும் இரண்டு விசா விண்ணப்ப மையங்களை மூட வேண்டிய நிலைக்கு இந்தியா தள்ளப்பட்டது. இந்த மையங்கள் ராஜ்ஷாஹி மற்றும் குல்னாவில் அமைந்திருந்தன. தகவல்களின்படி இந்த மையங்களை சுற்றி தீவிரவாத குழுக்கள் முற்றுகையிட்டிருந்தனர். அங்கு பணியாற்றிய ஊழியர்களின் உயிருக்கு நேரடி அபாயம் ஏற்பட்டதால் கட்டாயமாக அந்த மையங்களின் சேவைகள் நிறுத்தப்பட்டன. இந்த முடிவு பங்களாதேஷில் இந்தியா எதிர்ப்பு உணர்வுகள் உச்சத்தை எட்டியுள்ள நேரத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. சமீப நாட்களில் இந்து சிறுபான்மையினர் மீது தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பிரிக்க வேண்டும் என்ற மிரட்டல்கள் பொது மேடைகளில் கூறப்பட்டு வருகின்றன. இந்திய தூதரகங்களின் அருகில் தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இவை அனைத்துக்கும் நடுவில் இந்திய அதிகாரிகளின் பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்வியாக மாறியுள்ளது. இப்போது இந்த விஷயத்தின் தீவிரத்தை புரிந்து கொள்ளுங்கள். தற்போதைய நிலையில் பங்களாதேஷில் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய அதிகாரிகள் பல்வேறு திட்டங்கள் மற்றும் மிஷன்களில் பணியாற்றி வருகின்றனர். இவர்களில் பலர் அங்கேயே தங்கி தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றனர்.
போராட்டங்கள் தீவிரமாகும் போதெல்லாம் இவர்களின் பாதுகாப்பு மேலும் அதிக ஆபத்தில் சிக்கி வருகிறது. நிலைமை இவ்வளவு மோசமாகிவிட்டதால் இந்திய மக்களை வெளிப்படையாக பயமுறுத்தும், மிரட்டும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசின் அறிவிப்பு இன்னும் அதிக கவலையை ஏற்படுத்துகிறது. தற்போதைய சூழ்நிலையில் தங்களது சொந்த குடிமக்களுக்கே முழுமையான பாதுகாப்பு வழங்க முடியாத நிலையில் அரசு இருப்பதாக யூனுஸ் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். டாக்கா, ராஜ்ஷாஹி மற்றும் குல்னா போன்ற பெரிய நகரங்களில் போலீஸ் படை ஏற்கனவே நிலைமையை கட்டுப்படுத்துவதில் ஈடுபட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதனால் இந்திய அதிகாரிகள் மற்றும் விசா மையங்களுக்கு தனியாக பாதுகாப்பு வழங்குவது சாத்தியமில்லை என்பதே அவர்களின் வாதம். அதாவது இந்தியாவுக்கு எந்தவித உறுதியும் வழங்கப்படவில்லை என்பதே உண்மை. இங்கு சர்வதேச சட்டம் தொடர்பான முக்கியமான கேள்வியும் எழுகிறது. வியன்னா கன்வென்ஷன் விதிகளின்படி வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது அந்த நாட்டின் சட்டபூர்வமான பொறுப்பு ஆகும். இது எந்த தயவு செயலுமல்ல, சட்டப்பூர்வமான கடமை. இதற்கிடையில் பங்களாதேஷ் இந்த பொறுப்பிலிருந்து பின்வாங்குவது போல தெரிகிறது. இதுவே இந்தியாவுக்கு மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயமாக மாறியுள்ளது. மேலும் இரட்டை அளவுகோலும் இங்கு தெளிவாக தெரிகிறது. பங்களாதேஷில் பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் விசா மையங்களுக்கு கடும் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பல இடங்களில் இந்த மையங்கள் உயர்மட்ட பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்திய தூதரகங்கள் மற்றும் விசா மையங்கள் கிட்டத்தட்ட பாதுகாப்பற்ற நிலையில் விடப்பட்டுள்ளன. போராட்டக்காரர்கள் எளிதாக அவற்றை அணுகும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதன் காரணமாகத்தான் இந்தியா தனது சில நடவடிக்கைகளை பின்னுக்கு இழுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இப்போது கேள்வி எழுகிறது, பங்களாதேஷ் ஏன் இப்படியான ஆபத்தான முடிவை எடுக்கிறது? நிபுணர்கள் கூறுவதாவது, நாட்டுக்குள் பலவீனமடைந்து வரும் சட்ட ஒழுங்கு நிலை மற்றும் அதிகரிக்கும் தீவிரவாத அழுத்தமே இதற்கான முக்கிய காரணம். இடைக்கால அரசு நிலைமையின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை இழந்து வருவதாக தெரிகிறது. தெருக்களில் கூட்டங்கள் சட்டத்தை கடந்த நிலையில் செயல்படும் போது அரசுகள் பெரும்பாலும் பொறுப்பிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கின்றன. இந்திய அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாது என்ற முடிவு இந்த பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. மறுபுறம், இந்தியா பங்களாதேஷின் மிகப்பெரிய வளர்ச்சி கூட்டாளியாக இருந்து வந்துள்ளது. சாலை, ரயில்வே, ஆற்றல் மற்றும் துறைமுகம் போன்ற பல முக்கிய திட்டங்களில் இந்திய அதிகாரிகளும் நிறுவனங்களும் நேரடியாக ஈடுபட்டு வருகின்றனர். இத்தகைய சூழலில் அவர்களின் பாதுகாப்பு ஆபத்தில் சிக்குவது இந்தியாவுக்கே அல்ல, பங்களாதேஷிற்கும் பெரிய சவாலாக மாறுகிறது. இது அவர்களின் நலன்களுக்கும் பாதகமானதாகும். ஆனால் தற்போதைய சூழலில் தர்க்கமும் விவேகமும் பின்தள்ளப்பட்டு வருவது போல் தெரிகிறது. நிலைமை விரைவில் கட்டுப்பாட்டில் வராவிட்டால் அதன் விளைவுகள் விசா சேவைகளில் மட்டும் முடங்கிவிடாது.
இருதரப்பு வர்த்தகம், முதலீடு மற்றும் இணைப்பு திட்டங்களிலும் நேரடி தாக்கம் ஏற்படும். இந்தியா தனது குடிமக்களின் பாதுகாப்பில் எந்த சமரசமும் செய்ய முடியாது என்று ஏற்கனவே பலமுறை தெளிவாக கூறியுள்ளது. வரவிருக்கும் நாட்களில் இந்தியா தூதரக மட்டத்தில் மேலும் கடுமையான நிலைப்பாட்டை எடுக்கலாம். மொத்தத்தில் பார்த்தால் பங்களாதேஷில் நடப்பது ஒரு உள்நாட்டு குழப்பம் மட்டுமல்ல, பிராந்திய நிலைத்தன்மைக்கும் எச்சரிக்கை மணியாகும். விருந்தோம்பும் நாடே தனது கடமைகளிலிருந்து விலகினால் நம்பிக்கை உடையும் மற்றும் உறவுகளில் பிளவு ஏற்படும். இப்போது பார்க்க வேண்டியது, பங்களாதேஷ் காலத்திற்குள் நிலைமையை கட்டுப்படுத்துகிறதா அல்லது இந்த நெருக்கடி மேலும் ஆழமடைகிறதா என்பதுதான். இந்த முழு சம்பவத் தொடரை எதிர்கால நிலவரங்களுடன் இணைத்து பார்க்கும்போது படம் மேலும் தெளிவாகிறது. இந்தியா இதை வெறும் விசா மையங்கள் அல்லது அதிகாரிகளின் பாதுகாப்பு பிரச்சினையாக மட்டும் பார்க்கவில்லை. அண்டை நாட்டில் நிலைமை மோசமானால் அதன் நேரடி தாக்கம் எல்லைப் பகுதிகளில் ஏற்படும் என்பதை இந்தியா நன்றாகவே அறிந்துள்ளது. அதனால்தான் பங்களாதேஷில் பதற்றம் அதிகரித்தவுடனே இந்தியா எல்லைப் பகுதிகளில் தனது தயாரிப்புகளை தீவிரப்படுத்த தொடங்கியுள்ளது. தகவல்களின்படி இந்தியா பங்களாதேஷ் எல்லையில் ஏற்கனவே உள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறது. பிஎஸ்எஃப் எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளது மற்றும் நுணுக்கமான பகுதிகளில் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திரிபுரா, மேகாலயா, மிசோரம் மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய எல்லைப் பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் உள்ளக குழப்பத்தை பயன்படுத்தி எந்த குழுவும் எல்லை தாண்ட முயற்சிக்கக் கூடாது என்பதே இந்தியாவின் நோக்கம். இதற்கிடையில் தீவிரவாத குழுக்கள் நிலைமை மோசமாவதை முன்னிட்டு எல்லையை நிலையற்றதாக மாற்ற முயற்சிக்கலாம் என்ற அச்சமும் இந்தியாவுக்கு உள்ளது. அது ஊடுருவலாகட்டும், கடத்தலாகட்டும் அல்லது தூண்டுதல் நடவடிக்கையாகட்டும். அதனால்தான் உளவுத்துறைகளும் செயலில் இறக்கப்பட்டுள்ளன. சிறியதாயினும் பெரியதாயினும் ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்து எந்தச் சூழ்நிலையிலும் உடனடி பதில் அளிக்கத் தயாராக இருக்கப்படுகிறது. இந்தியாவின் உத்தி தெளிவானது. அமைதியை பேண வேண்டும், ஆனால் பலவீனத்தின் செய்தியை அனுப்பக்கூடாது. அண்டை நாட்டில் அரசு பலவீனமடைந்து தெருக்களில் கூட்டம் ஆதிக்கம் செலுத்தும் சூழல் உருவானால் எல்லைகள் மிகவும் நுணுக்கமானதாக மாறும் என்பதை இந்தியா நன்கு புரிந்துள்ளது. அதனால்தான் எந்த போர் போன்ற சூழல் உருவாகும் முன்பே நிலைமையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க இந்தியா முன்கூட்டியே தயாராகி வருகிறது. மொத்தத்தில் பங்களாதேஷின் உள்நாட்டு பிரச்சினைகள் எல்லை வரை பரவுவதற்கு இந்தியா தயாராக இல்லை.
தூதரக மட்டத்தில் பேச்சுவார்த்தை தொடரும், அதே நேரத்தில் தரையில் பாதுகாப்பும் வலுப்படுத்தப்படும். செய்தி தெளிவானது. இந்தியா அமைதியை விரும்புகிறது. ஆனால் தனது பாதுகாப்பும் இறையாண்மையும் தொடர்பாக எந்த சமரசமும் செய்யாது. அதனால்தான் நிலைமை எப்படியிருந்தாலும் இந்தியா ஒவ்வொரு முனையிலும் தயாராக நிற்கிறது. இந்தியா தனது தூதரகத் தயாரிப்புகளுக்கு அளிக்கும் முக்கியத்துவத்தை பார்த்தால், பங்களாதேஷ் திட்டமிட்டு இந்தியாவுக்கு எதிராக தூண்டுதலான நடவடிக்கைகளை எடுத்தால், இந்திய இராணுவம் முழுமையான நடவடிக்கை நிலைக்கு வர அதிக நேரம் எடுக்காது என்பதிலும் சந்தேகமில்லை. இப்போது உங்கள் கருத்து என்ன? இந்தியா பங்களாதேஷ் மீது எத்தகைய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே கருத்துப் பகுதியில் பகிருங்கள். இந்த வீடியோவை ஒரு லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அவர்களுக்கும் இந்த தகவல் சென்றடைய வேண்டும். இதுபோன்ற மேலும் பயனுள்ள வீடியோக்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை ஆல் என்ற தேர்வில் தேர்ந்தெடுக்கவும்.